Welcome to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேஸ்லெட் மேக்கிங்க்கு என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் வந்து தேவைப்படும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருக்கீங்க, எனக்கு வந்து பிரேஸ்லெட் மேக்கிங்க்கு என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து தேவைப்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரேஸ்லெட் மேக்கிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது வந்து பீட்ஸ். பீட்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. நார்மல் பீட்ஸ் இருக்குது.
பீட்ஸ்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஜெல்லி பீட்ஸ், அப்புறம் வந்து கிராக்கல் பீட்ஸ், மார்பிள் பீட்ஸ் இந்த மாதிரி இருக்குது.
அதில் நம்மளுக்கு வந்து என்ன தேவைப்படுது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் பிகினராக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பீட்ஸ் வந்து வாங்காமல் எல்லாத்துலேருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கலர் பீட்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க.
டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் பீட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுனால ஒரு ஒரு பீட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். பீட்ஸ் வந்து நம்ம வந்து மேக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிளாஸ்டிக் ஒயர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து வேணும். எலாஸ்டிக் த்ரெட்டுன்னு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுலேயே வந்து நிறைய சைஸஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். Zero point six, zero point seven, zero point eight இதுக்கு மேலேயுமே இருக்குது. பட் நார்மலாக நம்ம வந்து zero point six, seven, eight வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டு கலர், ஒரு சில்வர் கலர் அந்த பிளாஸ்டிக் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இன்னொரு வெரைட்டி ஆஃப் எலாஸ்டிக் த்ரெட்டுமே வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுவுமே வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதுதான் அது. இதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ஸோ இதுவும் வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ப்ரைஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஹோல்சேலாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிரேஸ்லெட் மேக் பண்ணி சேல் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் இருக்கும். ஒரு வேளை நீங்கள் அதிகமாக காசு கொடுத்து சில பொருள்லாம் வாங்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பிரேஸ்லெட்டோட அந்த ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது டிக்ரீஸ் ஆகுறது வந்து இருக்கும். பிரேஸ்லெட் மேக் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நிறைய டூல்ஸ் வந்து தேவைப்படும். அதில் வந்து இந்த பைலர்ஸ் அப்படின்னு சொல்கிற இந்த டூல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு டூல்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து நம்ம வந்து பிரேஸ்லெட், இந்த செயின் பிரேஸ்லெட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு, ஹியரிங்ஸ் ரெடி பண்ணுறதுக்குலாம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த நாலுமே வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த நாலுமே வந்து வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்லலாம் நீங்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து பக்கத்துலேயே ஹோல்சேலாக வந்து கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் போய் அங்கேயும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா மீஷோலையுமே வந்து இது வந்து அவைலபிளாக இருக்குது. மீஷோலையுமே நீங்கள் வந்து பைலர்ஸ் பிரேஸ்லெட் டூல்ஸ்ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து மீஷோலையுமே வாங்கிக்கலாம். மீஷோலையுமே எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து அதுலேயும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பிரேஸ்லெட் மேக்கிங்க்கு நம்மளுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூக்ஸ் வந்து தேவைப்படும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பட்டர்ஃப்ளை செயின்ஸ் வந்து கொரியன் செயின்ஸ் வந்து கேட்பாங்க.
அதுக்கப்புறம் பிரேஸ்லெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா செயின் மேக் பண்ணி பிரேஸ்லெட் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹூக் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் சில்வர் அண்ட் கோல்டில் வந்து பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து ஹெட் பின் வந்து யூஸ் பண்ணுவோம் செயின் மேக் பண்ணுறதுக்கு. அது வந்து நெக்லஸாக நீங்கள் வந்து மேக் பண்ணாலும் சரி, பிரேஸ்லெட் மேக் பண்ணாலும் சரி, நம்மளுக்கு வந்து ஹெட் பின் வந்து தேவைப்படும். அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டில் வந்து பார்த்திங்கன்னா சம்ப் ரிங்ஸ். ஸோ இது வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹூக். இந்த ஹூக் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலர்லேயும் தேவைப்படும், நம்மளுக்கு வந்து சில்வர்லேயும் தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஹெட் பின். இது வந்து சில்வர்லேயும் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து கோல்ட் கலர்லேயுமே நம்மளுக்கு வந்து தேவைப்படும். நிறைய பேர் சில்வரில் வந்து கேட்பாங்க, ஒரு சில பேர் கோல்டில் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால வந்து நம்ம ரெண்டுமே வாங்கி வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ரோஸ் கோல்ட்லேயுமே வந்து நிறைய வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ஆல்ஃபபெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து நிறைய நேம்ஸ் போட்டுலாம் நம்மக்கிட்ட பிரேஸ்லெட்ஸ் வந்து கேட்பாங்க, அதுக்காக இது தேவைப்படும். நிறைய பேர் சிம்பிளாக ஹார்ட் இருந்தால் போதும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கான பீட்ஸுமே நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிட்டா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செயினுக்கு யூஸ் பண்ணுறது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சில்வர் அண்ட் கோல்டில் வந்து வாங்கி வச்சுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஹெட் பின். இது வந்து கோல்டு கலரில் ஆல்ரெடி சில்வரில் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சில்வர் செயின் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். நம்ம வந்து நெக் செயின் யூஸ் பண்ணாலும் சரி, பிரேஸ்லெட் யூஸ் பண்ணாலும் சரி, அதுக்காக நான் வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டுத்துக்குமே இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில் இருந்தது. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் வந்து கோல்டு கலர் செயின் வந்து சர்ச் பண்ணேன், பட் எங்கேயுமே கிடைக்கல. நான் அதனால் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வந்ததும் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சில்வர் அண்ட் கோல்டு கலரில் வந்து பீட்ஸ் வந்து தேவைப்படும், சின்ன சின்ன பீட்ஸ். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்டில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி பிரேஸ்லெட் பண்ணும்போது இன்னுமே க்யூட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலரில் வந்து இந்த செயினில் வந்து நம்ம வந்து கோப்போம் இல்லையா, அது வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே சில்வரில் வாங்கியிருக்கேன். ஒரு கோல்டு பேக்கெட்டுமே நான் வந்து வாங்கியிருக்கேன். சில்வர் செயின் பண்ணும்போது சில்வர் கலர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு கலர் செயின் பண்ணும்போது கோல்டு கலரில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து பிரேஸ்லெட் மேக்கிங் வீடியோஸ் வந்து வரும். கண்டிப்பாக வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாப்ஸ்டர் ஊக் வந்து சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டுலுமே வந்து வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து பேசிக்கான ஐட்டம். இது நீங்கள் வந்து பிரேஸ்லெட் பண்ணாலும் சரி, நெக் நெக்லஸ் இல்லை நெக் செயின் பண்ணாலும் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரேஸ்லெட்லாம் மேக் பண்ணும்போது பீட்ஸுக்கு ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைடில் வந்து நம்ம வந்து இதை வந்து சேர்ப்போம். அதுக்காக இதை வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண போகிறது சாம்ஸ். இந்த சாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தேர்ட்டி பீஸ் கிட்ட வாங்கியிருக்கேன். நான் வாங்கின சாம்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. பட் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து சாம்ஸ் வந்து நல்ல ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து சாம்ஸ் வந்து ப்ரைஸ் எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்குங்க. நார்மலாக சாம்ஸ் வந்து ten rupees, twelve rupees, fifteen rupees, eighteen rupees, twenty rupees, twenty five rupees வரைக்குமே நம்மளுக்கு வந்து சாம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து பிரேஸ்லெட்டுக்கு, நெக் செயினுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த சாம்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்க சாம்ஸாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக சேல் ஆகும். மோஸ்ட்லி எல்லோரும் கேட்குறது பாண்டா சாம்ஸ், அதுக்கப்புறம் ரெயின்போ சாம்ஸ், இன்ஃபினிட்டி சாம்ஸ், இந்த மாதிரிலாம் வந்து ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் சாம்ஸ், அதுக்கப்புறம் லீஃப் இருக்கிற மாதிரி சாம்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. மெயினாக போகிறது வந்து பட்டர்ஃப்ளை சாம்ஸ், அந்த பட்டர்ஃப்ளை சாம்ஸும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய கேட்குறது இந்த இன்ஃபினிட்டி சாம்ஸ், அதுவுமே வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் பேசிக்காக வந்து இப்போது வந்து ஒரு bracelet making business start பண்ண போகிறீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ண பிரேஸ்லெட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.